வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் ஐந்து. ட்ரீம் போர்ட்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதை கிரியேட் பண்ண எனக்கு சொல்லி தந்தது என்னோட அப்பா தான். ஒவ்வொரு வருஷமும் நான் என்னென்ன புது முயற்சி பண்ணணும், அதுக்காக நான் எவ்வளோ உழைக்கணுங்கிறதெல்லாம் ஸ்டிக்கி நோட் பேப்பரில் எழுதி என்னோட ட்ரீம் போர்டில் பின் பண்ணி வச்சுப்பேன். என்னோட ரூமில் ஸ்டிக்கி நோட்ஸும் தம்பின்னும் நிரந்தரமாக குடியிருக்கிறதுக்கு அதுதான் காரணம். அந்த ட்ரீம் போர்டில் குறித்து வச்சிருக்க எல்லாத்தையும் என்னால் அச்சீவ் பண்ண முடியலனாலும் கூட அட்லீஸ்ட் ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜையாவது அச்சீவ் பண்ணிடணும்னு நினப்பேன். பிளானிங் இல்லாத வாழ்க்கை வெளிச்சம் இல்லாத உலகம் மாதிரின்னு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார். அந்த ட்ரீம் போர்டில் ஒவ்வொரு தடவை ஸ்டிக்கி நோட்ஸை பின் பண்ணுறப்பையும் I miss him. மாயாவின் நினைவலைகள். மருத்துவமனை படுக்கையில் சோர்வாக அமர்ந்திருந்தாள் மகிமா. தனக்கு என்ன நேர்ந்தது என்பதனை செவிலியரிடம் கேட்டு தெரிந்து கொண்டவளுக்கு நடந்த எதுவும் விபத்தாக தோன்றவில்லை. அதிலும் அவள் கண் விழித்த பொழுது உடனிருந்த பரிமளா பாட்டி ஏசியில் உண்டான தொழில்நுட்ப கோளாறுதான் விபத்துக்கு காரணம் என்று கூறினார். கூடவே அவர் கூறிய இன்னொரு தகவல் மகிமாவுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது.
உன் ரூமுக்கு ஏசியை மாட்டணும்னு சொன்னப்பவே புதுசா வாங்குங்கன்னு எவ்வளவோ சொன்னேன். உங்க சின்ன மாமா தான் ஏற்கனவே இருந்த ஏசியை ரிப்பேர் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டான். நீ வீட்டுக்கு வரத்துக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி தாண்டா ஏசி மெக்கானிக்கை வர வச்சு மாட்டணும். அந்த பையன் சரியா ரிப்பேர் பண்ணல போல.
அவர் கூறிவிட்டு கிளம்பி செல்ல மகிமாவின் சந்தேகம் முழுவதும் விஸ்வநாதன் மீது திரும்பிவிட்டது. அதே நேரம் பாட்டி சொன்ன இன்னொரு செய்தி அவளுக்கு திகைப்பை உண்டாக்கியது.
அசோக்கும் அபியும் மட்டும் சரியான நேரத்துக்கு அங்க வரலைன்னா என்ன ஆகியிருக்குமோ யோசிக்க கூட முடியலடா.
அசோகமித்ரனும் அபிநேத்திரனும் அவளது இரண்டாம் கட்ட சந்தேக பட்டியலில் இடம்பெற்றிருக்கும் நபர்கள் அல்லவா? ஆனால் அவர்களால் தான் இன்று மகிமா உயிர் பிழைத்திருக்கிறாள் என்று கூறினார் பரிமளா. அவர் விடை பெறும் முன்னர்
அசோக்கு உன்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாமா
என்ற தகவலை கூறிவிட்டுதான் சென்றார்.
அவனுக்கு என்னிடம் பேசுவதற்கு என்ன இருக்கின்றது? யோசனையுடனே அவளது நேரம் கழிந்து கொண்டிருக்க அப்பொழுது வாசலில் நிழலாடியது. பார்வையை அந்த பக்கம் திருப்பினாள் மகிமா. உள்ளே வந்து கொண்டிருந்தவன் அசோகமித்ரன். ரெங்கநாதனின் முகஜாடியில் இருந்ததனால் அவன் அசோகமித்ரனாகத்தான் இருக்க வேண்டுமென இதுவரை அவனை பார்த்திடாவிட்டாலும் கூட ஊகித்து விட்டாள் மகிமா. அவளது உடல் நலம் தேறிவிட்டதா என்பதனை மருத்துவரிடம் கேட்டறிந்து விட்டுதான் வந்திருந்தான் அசோகமித்ரன். அவனிடம் எப்படி பேச்சை ஆரம்பிப்பது என்று புரியாது விழித்துக் கொண்டிருந்தாள் மகிமா. ஆனால் அவளுக்கு சிரமம் வைக்காமல் அசோகமித்ரனை பேச்சை ஆரம்பித்தான். Feeling better? அவன் கேட்க ஆம் என தலையசைத்து புன்னகைத்த மகிமா அடுத்து அவன் வேறென்ன கேட்கப் போகின்றான் என்று யோசிக்கும் பொழுதே அவளது படுக்கையின் அருகே ஒரு இருக்கையை இழுத்து போட்டு அமர்ந்தவன் மார்பின் குறுக்கே கரங்களை கட்டிக்கொண்டு அவளை கூர்ந்து நோக்கினான். மகிமாவுக்கோ அசௌகரியமாக இருந்தது. பொதுவாகவே எத்தனையோ விதமான பார்வைகளை அவள் கடந்து வந்திருக்கின்றாள். ஆச்சரியம், பொறாமை, ரசனை என்ற பல வகையான உணர்வுகள் அந்த பார்வையில் கொட்டி கிடக்கும். அவைகளை சீக்கிரமாகவே அவள் அடையாளம் கண்டு விடுவாள். ஆனால் இவனது இந்த பார்வையில் மறைந்துள்ள உணர்வு எது என்று தெரியாமல் திணறித்தான் போனாள் மகிமா. அவளது அந்த திணறலை அவள் உடல் மொழியிலிருந்து அறிந்து கொண்டவன், நான் உன்னை இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்கேன், உன்னே மகிமா இல்லைன்னு எனக்கு தெரியும். இதை கூறி முடிக்கையிலேயே அவனது பார்வை குற்றவாளியை பார்க்கும் காவலாளியை போல மாறியிருந்தது. மகிமாவோ புருவங்களை சுருக்கியவள், வாட்? ஆனா நான் உங்களை இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே, நீங்க வேற யாரோன்னு நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அவள் கூறியதை கேட்டவனது உதடுகள் ஏளனத்துடனே வளைந்தன. கமான் ஜூஹி, ஏன் பொய் சொல்ற? என்ன பிளானோட மகிமான்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கன்னு சொல்லிட்டா உனக்கு நல்லது. தலை சரித்து கேட்டவனது குரலில் இருந்த அழுத்தம் ஒரு நொடி மகிமாவை ஊமையாக்கியது என்னவோ உண்மைதான். பிறகு தனது தோள்களை குலுக்கியவள், ஜூஹிங்கிறது எங்க அம்மா எனக்கு ஆசையா வச்ச நிக்நேம், அதை சொல்லிதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கொலீக்ஸ் எல்லாரும் கூப்பிடுவாங்க. இதை நீங்க மதிய அங்கிள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களே, இப்படி உடனே நான் ஆள் மாறாட்டம் பண்றேன்னு முடிவு பண்ணிடுவீங்களா? உங்களுக்கு உங்க சித்தப்பா அத்தையெல்லாம் எவ்வளவோ பரவாயில்ல, என்னை பிடிக்கலன்னு அவங்க வெளிப்படையாவே காட்டிட்டாங்க. ஆனா நீங்க இப்படி ஆபத்துல இருந்து காப்பாத்திட்டு இப்ப வந்து என்ன ப்ளேம் பண்றீங்க? But I am not wonder. இவ்வளவு நாள் தாத்தாவோட ப்ராப்பர்ட்டி பிஸ்னஸ் இதெல்லாம் தம்பியோட சேர்ந்து ராஜா மாதிரி ரன் பண்ணிருப்பீங்க. இப்படி வரவே மாட்டாங்கன்னு நினைச்ச ஒருத்தரோட வாரிசு வந்து நின்னா அவங்களுக்கு கோபம் வர்றது சகஜம் தானே? அவளது இந்த பேச்சின் சாராம்சம் புரிந்ததும் அசோகமித்ரனது முகம் கடினமாக மாறியது. தாடைகள் இருக, Shut up! உன்கிட்ட கேட்ட கேள்விக்கு சம்பந்தம் இல்லாத இடத்தையெல்லாம் தொடணும்னு எந்த அவசியமும் இல்லை. உன்னை நான் பார்த்திருக்கேன், நீயும் என்னை பார்த்திருக்க, என் கூட பேசியும் இருந்திருக்க. ஆனா இப்போ தெரியாத மாதிரி ஏன் நடிக்கிறேன்னு தான் கேக்குறேன். அவன் அடிக்குரலில் சீர மகிமாவோ தனது கரு விழிகளை சுழற்றி மேலே பார்த்து, ஹே கணபதி பாப்பா, please save me from this family என்று நொந்த குரலில் வேண்ட, என்னோட ஃபேமிலியா இருக்க போய் தான் எந்த என்கொயரியும் பண்ணாம உன்னை பூர்ணிமாத்தையோட பொண்ணுன்னு நம்பி வீட்டுல வச்சு விருந்து உபசாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. They are innocent. ஆனா நான் அப்படி இல்லை என்று தெளிவாக கூறியவன் கூடவே தனது கூரிய விழிகளால் அவளை ஏறிட்டபடியே, உன்கிட்ட ஏதோ ஒன்று தப்பா இருக்கு, சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன், அது வரைக்கும் என்ஜாய் your days என்று கூறிவிட்டு எழ மகிமா எரிச்சலில் ஏதோ சொல்ல வர அதை கண்டு கொள்ளாமல் அதை பற்றியெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை என்பது போல அங்கிருந்து சென்று விட்டான் அசோகமித்ரன். அவன் சென்றதும் பரிமளா மருத்துவமனைக்கு வந்த பொழுது கொடுத்து விட்டு சென்ற அவளது மொபைலை எடுத்து தொடுதிரையில் அபிஜித்தின் எண்ணை தேடி அழைத்தாள். அவன் அழைப்பை ஏற்றதும் அசோகமித்ரனின் மீதிருந்த எரிச்சல் முழுவதையும் தனது நண்பனிடம் கொட்டிவிட்டாள் மகிமா. என்னமோ அக்யூஸ்ட பாக்குற மாதிரி பாக்குறான், இடியட். ஏதோ என்னை காப்பாத்திட்டானே, அவனை டவுட்லெஸ்ல இருந்து எடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன் அபி. ஆனா எப்ப என்னோட அடையாளத்தை காரணம் காட்டி என்னை இங்க இருந்து துரத்திடலான்னு அவன் நினைச்சானோ அப்பவே அவன் மேல எனக்கு சந்தேகம் அதிகமாயிடுச்சு. அங்க இருக்க சிலர மாதிரி இவனுக்கும் நான் இங்க வந்தது பிடிக்கல. இவ்ளோ நடந்திருக்கு, உன்னால எப்படி இன்னும் அங்க தைரியமா இருக்க முடியுது? ஏசில கேஸ் லீக் ஆனது கண்டிப்பா ஆக்சிடென்ட் இல்லைன்னு உனக்கே தெரியுதுல்ல, இன்னும் ஏன் ரிஸ்க் எடுக்கணும் ஜூஹி? நீ திரும்ப இங்க வந்துட்ட ப்ளீஸ். ரூஹி கூட இப்பெல்லாம் மெடிசனுக்கு நல்லா ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இன்னைக்கு மார்னிங் கூட ஒரு விரல் அசைஞ்சது. அவ சரியாகி வந்து இதெல்லாம் கேள்விப்பட்டான்னு வெயி, என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. அபி, நீ எனக்காக யோசிச்சு இப்படி பேசுற. ஆனா இப்ப நம்ம இப்படி யோசிச்சு பின்வாங்கிட்டோம்னா வருங்காலத்துல அம்மாவோட ஆசையை நிறைவேத்தாம சுயநலவாதிகளா நடந்துகிட்டோம்னு நம்மள பழி பேசுவாங்க. அது நமக்கு தேவையில்லை அபி. என்னால இங்க பாதுகாப்பா இருந்துக்க முடியும். நீ ரூஹியை பத்திரமா பாத்துக்கோ and take care of yourself too. தனது மனதில் இருப்பதை நண்பனிடம் கொட்டிவிட்ட மகிமா இனி முன்னிலும் ஜாக்கிரதையாக ராஜநாராயண விலாசத்தில் இருக்க வேண்டும் என்ற தீர்மானத்திற்கு வந்திருந்தாள். பின்னர் என்ன, மருத்துவ பரிசோதனை மற்றும் மருத்துவர்களின் உதவியால் உடல்நிலை தேறியவள் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். முன்னர் அவள் தங்கியிருந்த அறை ராசி இல்லை என்று கூறி அவளை வேறு அறைக்கு மாற சொன்ன பரிமளாவிடம் பழைய அறையே போதும் என்று கூறிவிட்டாள். மருத்துவமனையின் வாசத்தால் சோர்வுற்று தெரிந்தவளின் உடலை தேற்றுவதற்காக சத்தான ஆகாரங்களை கொடுத்து வந்தனர் உமாவும் மகாலட்சுமியும்.
கூடவே அபிநேத்ரன், அனுஷியா, ஆதேஷ் ஆகியோரின் அன்பும் அசோகமித்ரனின் அலட்சிய பார்வையும் மகிமாவை உணர்வு கலவையில் தள்ளிவிட்டது. அதே நேரம் அவளது அரை வாயிலில் அவள் கண்டெடுத்த ஒரு பொருள் அவளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அது ஒரு ஹூப் கம்மல். அந்த கம்மலை கனிஷ்காவின் காதில் பார்த்திருக்கின்றாள். அவள் ஏன் எனது அறைக்கு வர வேண்டும்? யோசனையுடனே மதிவாளனிடம் வினவினாள். அசோக் தம்பியும் அபி தம்பியும் தான் போனாங்கம்மா. நீ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனதுக்கு அடுத்த நாளே சந்திரிகாமா அவங்க குடும்பத்தோட திருப்பூருக்கு கிளம்பி போயிட்டாங்க. அவர் கூறிவிட்டு செல்ல அவளது முகத்திலோ குழப்ப ரேகைகள். அப்படி என்றால் கனிஷ்கா முந்தைய நாள்தான் தனது அறைக்கு வந்திருக்க வேண்டும். ஒருவேளை வெளியிலிருந்து தனது அறையை தாளிட்டது அவளாக இருக்குமோ? குழப்பத்துடன் வலம் வந்தவளின் கண்களில் அசோகமித்ரன் ஏனோ சிக்கவில்லை. தான் வார இறுதி நாட்களில் வருவதாக கூறிவிட்டு கோவைக்கு கிளம்பி சென்று விட்டான் அவன். தமையன் எவ்வழியோ அவ்வழியே தானும் என்று அபிநேத்ரனும் அவனுடன் கிளம்பிவிட்டான். பூர்ணிமா அத்தையின் மகளை காண ஆவலாக வந்திருந்த அனுஷியாவும் கூட அஸ்வந்த் வந்து அவளை அழைத்ததும் மதுரிமாவுடன் கிளம்பிவிட்டாள். ஜூஹி, எப்படியும் திருவிழாக்கு முன்னாடி நான் இங்க வந்துருவேன் ஜூஹி. அது வரைக்கும் உனக்கு இங்க எப்படி பொழுது போகும்? கிளம்பும் முன் கேட்ட அனுஷியாவிடம், இங்கதான் தாத்தா பாட்டி அங்கிள் ஆண்டிலாம் இருக்காங்கல்ல, எனக்கு நல்லாவே டைம் பாஸ் ஆகும் அண்ணி, நீங்க கவலைப்படாதீங்க என்று கூறி அனுப்பி வைத்து விட்டாள். அனைவரும் கிளம்பி சென்றதும் வீடே வெறிச்சோடி கிடந்தது. சோம்பலாய் உணர்ந்த மகிமாவோ போர் அடிப்பதனால் அங்கும் இங்குமாக சுற்றி கொண்டிருந்தாள். பரசுராமன் தான் அவளை கவனித்து, மஹி இங்க வாடா. தாத்தா அழைத்ததும் அவர் அருகே சென்று அமர்ந்து கொண்டாள். தனது பேத்தியை வாஞ்சையுடன் பார்த்து சிகையை கோதிவிட்ட பரசுராமன், என்னடா போர் அடிக்குதா? பரபரப்பா சிட்டி லைஃப்ல ஓடிக்கிட்டு இருந்தவ உன்னை இங்க கூட்டிட்டு வந்து சிற வச்சுட்டோன்னு தோணுதாடா? அவர் கேட்கவும் மகிமா வேகமாக மறுத்து, ஐயோ தாத்தா அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, சிட்டியோட பரபரப்பு எனக்கு பழகி போன ஒண்ணுதான். ஆனா வில்லேஜோட இந்த அமைதியும் அழகும் கூட நல்லாதான் இருக்கு என்று கூற சிரித்தபடியே எழுந்த பரசுராமன்,
நான் தோப்பு தோட்டத்தை சுத்தி பார்க்க போறேன்டா, நீயும் என் கூட வரியா? என் பேத்திய எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
அவர் அழைத்ததும் மகிமாவும் அவருடன் உற்சாகத்துடனே கிளம்பி சென்றாள். அங்கே ஒரு பக்கம் நெடிந்துயர்ந்த தென்னை மரங்கள் அடர்ந்த தோப்பு, மறுபக்கமோ மலர் தோட்டம். மல்லிகையும் ரோஜாவும் சிரித்து கொண்டிருக்க அதை காணும் பொழுதே மகிமாவின் மனம் உற்சாகத்தில் துள்ளி குதித்தது.
அங்கே வேலை செய்து கொண்டிருந்த தொழிலாளர்கள் பரசுராமனை கண்டதும் பவ்யத்துடன் வணக்கம் சொல்லிவிட்டு,
நம்ம பூர்ணிமாமா பொண்ணுங்களா இது? நல்லா இருக்கீங்களாமா
என குசலம் விசாரிக்க மகிமாவும் புன்னகையுடனே தலையாட்டினாள். அவளை பெருமையுடன் தோள் அணைத்துக் கொண்டார் பரசுராமன்.
ஆமா வெங்கடேசா, என் பேத்தி மகிமா மும்பைல பெரிய இன்டீரியர் டிசைனரா இருக்கா.
பெருமையுடன் உரைத்தவர் நடக்கலானார். அங்கே பம்பு செட்டின் அருகே பசும் புல்வெளியில் படுக்கை விரித்தது போன்று இருந்த அழகான அந்த இடத்தை சுட்டிக்காட்டி, தாத்தா அங்க கொஞ்ச நேரம் உட்காருவோமா என கேட்க பரசுராமனும் பேத்தியுடன் சேர்ந்து அந்த இடத்தில் அமர்ந்தார். தோப்பில் இருந்த பணியாளர்கள் அவர்களுக்கு இளநீர்களை வெட்டி கொண்டு வந்து நீட்டினர். பரசுராமன் அவற்றையெல்லாம் ஸ்ட்ரா இல்லாமலே லாவகமாக குடிக்க மகிமாவோ சிந்தியும் சித்திரையுமாக முக்கால்வாசியை வீணாக்கிவிட்டாள். தனது பேத்தி இளநீர் குடித்த விதத்தை பார்த்து நகைத்த பரசுராமன் இளநீரை எப்படி சிந்தாமல் குடிக்க வேண்டும் என அவளுக்கு கற்றுக் கொடுக்க அவளும் அப்படியும் இப்படியுமாக கிட்டத்தட்ட நான்கைந்து இளநீர்களை வீணெடுத்து விட்டு ஆறாவதை மட்டும் உருப்படியாக குடித்து முடித்தாள். அதில் பெருமை வேறுபட்டு கொண்டாள். பரசுராமன் தனது கால்களை நீவி விட்டுக் கொள்வதை பார்த்தவள், கால் வலிக்குதா தாத்தா? சொல்லிருந்தா இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்க வேண்டாமே அவள் வருத்தமாக கேட்க,
வயசானா கால் வலி கை வலி வரதாண்டா செய்யும். அதுக்காகலாம் என் பேத்தி கூட செலவழிக்கிற இந்த பொண்ணான நேரத்தை இழக்க முடியுமா சொல்லு?
அவர் கூறியதை கேட்டவளுக்கு இவ்வளவு பாசமுள்ள மனிதரா பூர்ணிமாவை ஒதுக்கி வைத்தார் என்ற எண்ணம் எழுந்தது. அவள் தொண்டை வரையிலும் வந்த கேள்வி அந்த முதியவரின் பாசத்திற்கு கட்டுப்பட்டு வந்த இடத்திலேயே சமாதியாகிவிட்டது. இருப்பினும் கூட பரசுராமன் அனுபவம் மிக்கவராயிற்றே. தனது பேத்தியின் முகமாற்றத்திலிருந்தே அவள் கேட்க வந்த கேள்வியை உககித்துக் கொண்டார் அவர்.
என்னடா பேத்தி மேல இம்புட்டு பாசம் வச்சிருக்கவன் பெத்த மகளை எதுக்கு ஒதுக்கி வச்சான்னு யோசிக்கிறியாமா?
அவர் கேட்டதில் மகிமாவிற்கு தர்ம சங்கடமாகிவிட்டது. விரக்தியாய் புன்னகைத்த பரசுராமன்,
என்னடா செய்ய, அப்போ வெட்டி கௌரவமும் வீராப்பும் தான் பெருசா தெரிஞ்சுது. வயசானதுக்கு அப்புறம் தான் மனசு பந்த பாசத்தை தேடுது. பூர்ணிமா இறந்து போன விஷயத்தை கேள்விப்பட்டு நானும் உன் பாட்டியும் உடஞ்சு போயிட்டோம்டா. என் பொண்ணு அப்படி என்ன தப்பு பண்ணா? புடிச்சவரை காதலிச்சா. நாங்க ஜாதி அந்தஸ்து பேதம் பார்த்து சம்மதிக்கலன்னதும் துணிஞ்சு அவரோட கையை பிடிச்சா. நான் அப்ப விட்ட சாபம்தான் என் பொண்ணுக்கு பழிச்சிடுச்சு போல.
பனித்த கண்களை துடைத்து கொண்டே கூறியவரின் கரத்தை ஆதுரத்துடன் பற்றி கொண்ட மகிமா, தாத்தா அழாதீங்க தாத்தா. அம்மாக்கும் அப்பாக்கும் உங்க மேலேயோ இல்ல பாட்டி மேலேயோ எப்போதுமே எந்த கோபமும் கிடையாது. அவங்க கோபம் எல்லாம் சின்ன மாமா மேலதான்.
ஏன்னா நீங்க அந்த காலத்து ஆளுங்க, ஆனா அவங்க அப்படி இல்லைல்ல. அட்லீஸ்ட் அவங்களாவது எடுத்து சொல்லியிருக்கலாமேங்கிற ஆதங்கம் மட்டும்தான். விடுங்க தாத்தா, முடிஞ்சதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? இனிமே நடக்க போறதை பத்தி யோசிக்கலாமே என கூறிய தனது பேத்தையின் பேச்சை மனதில் இருத்தி கொண்டார் பரசுராமன். இனி நடக்க வேண்டியதை பற்றி யோசிக்கும் முடிவுக்கு வந்து சேர்ந்தார். நாட்கள் கடந்து வார இறுதி நாளும் வந்து சேர்ந்தது. அப்படி இருக்கையில்தான் வார இறுதியில் வருவதாக சொல்லிவிட்டு கோவைக்கு சென்ற அசோகமித்ரன் ராஜநாராயண விலாசத்திற்கு தான் சொன்னது போலவே வந்து சேர்ந்தான். வந்தவன் இப்பொழுது புதிதாக கேள்விப்பட்ட சில செய்திகளை வைத்து மகிமாவை சந்தேக கண்களால் துளைக்கும் எண்ணத்துடன் அவளது அரைக்கதவை தட்டினான். அப்பொழுதுதான் உறங்கி எழுந்த மகிமாவோ வழக்கமாக இப்பொழுதெல்லாம் அங்கே அணியும் இரவு உடையான டி ஷர்ட் மற்றும் ஷார்ட்ஸுடன் குட் மார்னிங் பாட்டி என்று உறக்க கலக்கத்துடன் கூறியபடியே கதவினை திறந்தாள். அசோகமித்ரன் தங்களது வட்டாரத்தில் வழக்கமற்ற அதிநாகரிக ஆடையில் அவளை கண்டு பேச வாய் எழாமல் திகைத்து நின்றான். மகிமாவோ பழக்கமான உடை என்பதனால் எந்தவித திகைப்போ ஆச்சரியமோ இல்லாமல் அவனை நோக்கினாள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.